Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பன்முகக் கலைஞன் நடிகர் சிவகுமார். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. நடிகர் சிவகுமாரின் இது ராஜபாட்டை அல்ல என்ற தொடர் ஜூனியர் விகடனில் வரத் தொடங்கிய போது கல்லூரியின் புதுமுக மாணவனாக படித்துக் கொண்டிருந்தேன். தொடரை படிக்க வாய்ப்பு கிடைக்காது. சீனியர் மாணவர்கள் தங்கள் அறைக்கு எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். அப்படி இருந்தும் ஒரு வாரம் அந்த தொடரின் ஒரு பகுதியை படித்தேன். அதில் நதியினில் வெள்ளம், கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் இடையில் இறைவனின் சிரிப்பு என்ற கண்ணதாசனின் வரிகள் தன் வாழ்க்கை பயணத்தை அதனுள் இருக்கும் சிக்கலில் இருந்து எப்படி தவிர்த்து மீள முயற்சி செய்தார் என்பதை வெளிப்படுத்துவது போல இருந்தது. இந்த குறிப்பிட்ட இடம் அந்த தொடரில் வந்ததா, வேறு இடத்தில் சிவகுமார் எழுதிய கட்டுரையில் வந்ததா என்று சந்தேகமும் வருகிறது. ஏனென்றால் இது ராஜபாட்டை அல்ல என்ற கட்டுரை தொடர் நூலில் அவ்விடம் இல்லை. சிவகுமாருக்கு கடவுள் தந்த வரங்களில் ஒன்று அபாரமான நினைவாற்றல் சக்தி. பாரதியின் கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய இரண்டு இலக்கிய பகுதிகளையும் அப்படியே திரும்பச் சொல்லும் ஆற்றல் அவருக்கிருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்துக்கு முன்னமே அறிந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டிற்கு முன் தற்செயலாக ஒரு ஓட்டல் விடுதியில் இருந்து அவசர அவசரமாக நடந்து சென்றதை பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் அவரை பார்க்கவும் பேச்சை கேட்கவும் நல்ல சந்தர்ப்பம் அமைந்தது. திருப்பூர் தமிழ்ச்சங்கம் என்னுடைய நுண்வெளி கிரகணங்கள் நாவலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிற்கான சிறந்த நாவலாக தேர்வு செய்து கௌரவித்தது. அந்த நிகழ்வில் நடிகர் சிவகுமார் சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினார். அவர் எந்த இடத்திற்கும் வேக வேகமாக நடந்து செல்வதும் படபடவென வெடிப்புற பேசுவதும் அவரிடம் நெருங்கிச் செல்ல முடியாதபடி ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தியது. மதிய உணவு வேளையின் போது ஒதுங்கியிருந்த என்னை அழைத்து, அந்த நாவலை கொண்டு வந்திருக்கீங்களா என்று கேட்டார். கொண்டு வரல சார் என்றேன். சரி, ஊருக்கு போனதும் எனக்கு அனுப்புங்க, படிக்கிறேன் என்று சொன்னார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அவருக்கு நுண்வழி கிரகணங்கள் நாவலை அனுப்பாமலேயே இருக்கிறேன். சென்ற வாரம் நடிகர் சிவகுமாரின் இளைய மகனார் கார்த்தி அவர்களுடன் சந்தித்து பேசும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த நிகழ்வில் கார்த்தி இருக்கிறாரா இல்லையா என்று உறுதிப்பட தெரியாததால் சிவகுமாரிடம் சேர்த்து விடுவதற்காக என்று எடுத்து வைத்த புத்தகத்தை அன்றும் வீட்டிலேயே வைத்துவிட்டு போனேன். இது ஒரு வகையான கூச்சம்தான் தவிர வேறொன்றுமில்லை. சிவகுமார் ஒரு நடிகர் மட்டுமல்ல, சிறந்த ஓவியர், சிறந்த சொற்பொழிவாளர், பொறுப்புணர்வு மிக்க தந்தை, பண்பாளர் என்பதை பின்பு மெல்ல மெல்ல தெரிந்து கொண்டேன். ஏழை எளிய நன்றாக படிக்கிற மாணவர்களுக்கு உதவி வருபவர் என்பதுதான் நான் அறிந்த அன்றைய முதல் தகவல். பன்முகமிக்க ஒரு ஆளுமையை நெருங்கி சென்று பழகாமல் விட்டுவிட்டோமே என்ற ஆதங்கம் இப்போதும் உண்டு.
அல்லது வாய்க்கிற சந்தர்ப்பங்களை கைவிட்டுவிடக் கூடியவனாக இருந்து வந்திருக்கிறேன். ஒவ்வொரு பத்தாண்டுகளும் சிவகுமார் வெவ்வேறு பரிமாணங்கள் எடுத்து தன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். தன்னை அறிந்தவன் ஞானி என்பர்களே, அப்படி தன்னை புது புது விதமாக மலரவிட்டு கொண்டே இருக்கிறார். அந்த மலர்ச்சியும் வாசமும் மனித சமூகத்திற்கு பயன்படும்படியாக இருக்கிறது என்பது கூடுதல் மகிழ்ச்சியை தருகிறது. சிவகுமாருக்கு பின் வந்த ரஜினி, கமல்ஹாசன் திரைத்துறையில் ஒரு உச்ச நட்சத்திரங்களாக வெளிப்பட்டார்கள். சிவகுமார் ஏன் அந்த எல்லைக்கு செல்லவில்லை என்பதற்கு காலத்தின் நிழலும் பண்பாட்டு அறமும் அவரை எழுந்து ஆடவிடாமல் செய்திருக்கிறது என்பேன். சிவகுமார் நடிக்க வந்த காலத்தில் சிவாஜி கணேசனும் எம் ஜி ராமச்சந்திரனும் யாராலும் அசைக்க முடியாத புகழின் உச்சியில் பறந்து கொண்டிருந்த காலம். கதாநாயகன் வாய்ப்பு என்றால் அவர்கள் மட்டுமே என்றிருந்த காலம். சினிமா என்பது லாபம் நோக்கிய தொழில் என்றிருப்பதனால் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த ரசிகர் செல்வாக்கு அதை ஈட்டி தந்து கொண்டிருந்த போது புதுமுகங்கள் உள்ளே நுழைந்து காலூன்றி புதிதாக எழுந்து கோலோச்சுவது என்பது முடியாத காரியம். ஆனால் அவர்களின் செல்வாக்குக்கிடையே தனக்கு வந்த சிறு வாய்ப்புகளையும் மறுக்காமல் ஏற்ற சிவகுமார் தன்னுடைய முயற்சியால் அந்த போர்க்களத்தில் நுழைந்தார். சிவகுமார் போல அதே காலகட்டத்தில் புதுமுகங்களாக வெளிப்பட்ட ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றவர்கள் பெரிய அளவில் ஜொலிக்க முடியவில்லை. அவர்களிடம் தனிப்பாணிகள் இருந்தன. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட், மக்கள் கலைஞன் என்ற புகழ்மொழிகள் வந்தும் கூட அவர்கள் உச்சிக்கொம்பை தொட முடியவில்லை. சிவகுமாருக்கும் இவர்களுக்கும் இருந்த வேறுபாடு என்னவென்றால், சிவகுமார் இருபெரும் மரபின் தொடர்ச்சிக்குள்ளிருந்து எழுந்து வர பார்த்தார். ஜெய்சங்கர் அந்த மரபின் தொடர்ச்சிக்கு அப்பாலிருந்து உருவாகினார். அதனால் முதல் பத்தாண்டுகள் அவரால் தாக்குப்பிடிக்க முடிந்தது. சிவகுமார் புகழ்பெற்ற நடிகர்களின் படங்களில் தம்பியாக, மகனாக, முருகனாக வந்த வாய்ப்பை தட்டி ஒதுக்காமல் ஏற்று நடித்தார். கிராமம் என்ற பண்பாடு, உறவுகளின் பிரிக்க முடியாத இழைகளின் வீரியம், வண்டலாக படிந்துவிட்ட ஒழுக்கம் என்ற வேலி, அறத்தோடு வளர வேண்டும் என்கிற ஆசை, மூத்தோர்கள் மீது கொண்ட மரியாதை, முறைகளை மீறினால் மற்றவர்கள் தூற்றுவார்கள் என்ற கவனம், நம்மால் மற்றவர்கள் வீழ்ந்துவிடக்கூடாது என்ற கவலை, இவை ஏதும் அந்த கிராமத்து இளைஞனிடமிருந்து விலகாமல் இறுக்கமாக பற்றியிருந்ததால் சிவகுமார் என்ற நடிகன் மெல்லவே வளர முடிந்தது. மிகச்சிறந்த ஓவியன் சினிமாதான் தன் ஆன்ம திருப்தி என்று தேர்வு செய்து கொண்ட பின் வந்த எளிய வாய்ப்புகளை இறுகப் பற்றி சாதித்துவிட வேண்டும் என்று தொடர்ந்து போராடினார். ரஜினி, கமல் இருவரின் வருகை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின்னான காலம். சிவாஜி மற்றும் எம்ஜிஆர் இருவரின் உச்ச காலம் முடிவுற்றுவிட்டது. சிவாஜி தொடர்ந்து நடித்தாலும் அவருடைய உச்ச நிகழ்வு தங்கப்பதக்கம் படத்துடன் நின்றுவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின் தமிழ் சினிமாவில் வேறு விதமான கதையாடல்கள் கொண்ட திரைப்படங்கள் தோன்றிவிட்டன.
போக்கிரி, விடலை பையன்களின் லீலைகள், ரவுடி, கொலைக்காரன் இப்படியான கதாபாத்திரங்களுக்கு பெரிய மவுசு ஏற்பட்டது. இதுதான் ரஜினி கமலை ஒரு உச்சத்திற்கு கொண்டு போகப் போகிறது என்று யாரேனும் நினைத்திருக்க கூடுமா? சிவகுமார் இயல்பில் இதன் செயற்பாடுகளுக்கு மாற்றானவர். அவ்வாய்ப்புகளை தவிர்த்தார். சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் நடிக்க வந்த வாய்ப்பை அவர் தவிர்த்தது இயல்பானதுதான். புவனா ஒரு கேள்விக்குறியில் ஒரு மாறுதலுக்காக வில்லன் பாத்திரத்தை ஏற்றார். ரஜினிக்கு நல்லவன் பாத்திரத்தை விட்டு தந்தார். தமிழ் சினிமா ரசிகர்கள் சினிமாவை சினிமாவாக பார்க்க மாட்டார்கள். ஒரு படத்தில் வில்லன் தோற்றத்தில் நடித்தால் அதுவே அடுத்தடுத்து மோசமான கேரக்டர்களுக்கு வாய்ப்பாக வந்து நிற்கும். நடிகர் மோகன் விதி படத்தில் வில்லனாக வந்த பின் அவரை தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது தமிழ் சினிமா வாழ்க்கை. ரஜினி, கமல் ஆகியோர் போக்கிரித்தனமான கதாநாயக பாத்திரங்களை விரும்பி ஏற்றார்கள். சிவகுமார் திரை தொழிலையும் வாழ்வின் ஒரு அறம் சார்ந்த பகுதியாகவே பார்த்தார். முன்னைய தலைமுறையின் கட்டுமீறி வர முடியாத சூழலும் பின்னைய தலைமுறையின் கட்டுமீறிய சூழலும் சிவகுமாருக்கு பாதகமாகவே அமைந்துவிட்டன. சிவகுமார் அவர்கள் முதல் தலைமுறை நடிகர்களில் அழகன், உடலை நன்றாக பேணிய மார்க்கண்டேயன், சினிமா வேறு வாழ்க்கை வேறு என்று அறிந்து கொண்டவர், எண்ண குமுறல்களை வெளிப்படுத்தாத பண்பாளன், வாய்ப்பிற்காக இயக்குநர்களிடமோ தயாரிப்பாளர்களிடமோ தொடர்பை பேண வேண்டும் என்ற ரீதியில் முயலாத கிராமத்தான். இதெல்லாம் சிவகுமார் என்கிற நடிகனுக்குள் படிந்திருக்கும் வண்டல் படிவங்கள். சினிமா துறைக்கு இவை குறைபாடுகள், மானுடனுக்கு இவை கண்ணியங்கள். சிவகுமார் கண்ணியங்களை பற்றினார். சூலூர் பக்கத்தில் காசிக்கவுண்டன் புதூரில் மேட்டாங்காட்டு விவசாயியின் மகனாக பிறந்த சிவகுமாருக்கு ஓவியத்தில் அல்லது சினிமாவில் மலர வேண்டும் என்ற ஆசை. பதினோராம் வகுப்பு படித்து முடித்து என்ன வேலைக்கு போவது என்று இருக்கும் போது தோன்றுகிறது. அச்சமயம் ஒரு வாய்ப்பு வருகிறது. மில்லில் சூப்பர்வைசர் பணி. பொள்ளாச்சி மாமா ஆறுமுக கவுண்டர் கலங்கல் கிராமம் ஸ்ரீனிவாச நாயுடுவின் மில்லில் வேலைக்கு ஏற்பாடு செய்து வைத்தது கொதிப்பை ஏற்படுத்தியது. தன் வளர்ச்சியிலும் தன் குடும்பத்து வளர்ச்சியிலும் எப்போதும் முன்னிற்கும் மாமா தன் கனவை சிதைத்து சுக்குநூறாக்கி இப்படி ஒரு படு பாதாளத்தில் தள்ளிவிட்டாரே என்ற கோபத்தில் திட்டி கடிதம் எழுதுகிறார். தன் மீது அக்கறை கொண்ட ஆசிரியர் குமாரசாமியிடம் ஓடிப்போய் யோசனை கேட்கிறார். தாய்க்கோ மாமா வேலை வாங்கி தந்து விட்டான் என்ற மகிழ்ச்சி. எந்த பக்கம் போவது என்ற அல்லாட்டம் இவருக்கு. சிவகுமாரின் ஓவியக்கலை மீதும் படிப்பு மீதும் நன்மதிப்பு கொண்ட ஆசிரியர் இந்த செக்குமாட்டு வேலையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறார். திட்டி எழுதி போட்ட கடிதம் சேருவதற்குள் ஊர்வந்த மாமா சிவகுமாரின் ஆசையை உணர்ந்து நாயுடுவிடம் அவன் சென்னைக்கு சென்றால் பெரிய ஆளாக வருவான் என்று மீட்டு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் டிக்கெட் ரிசர்வ் செய்யாமல் மூன்றாம் வகுப்பு பெட்டியில் சர்க்கரை வியாதியுடன் ஏறிச் செல்கிறார். இந்த உறவின் உணர்வு பின்னணியில் வளர்ந்த சிவகுமார் நடிகரானார். வாழ்வில் நடிக்காமல் போனார். நல்ல நடிகனாக உருவாக வேண்டும், மதிப்புமிக்க மனிதனாக பேசப்பட வேண்டும் என்ற ஆசையும் லட்சியமும் உந்தி தள்ளுகிறது. இந்த சிறு சிறு வேடங்கள் நடிப்பை வளர்த்தெடுக்காது என்பதை உணர்ந்து நாடக மன்றத்தில் சேர்ந்து பயிற்சி பெற விரும்பினார். அலைந்து திரிந்து மேஜர் சுந்தரராஜன் நடத்தி வரும் நாடக குழுவில் சேர விரும்புகிறார். அதை மேஜரிடம் சொல்ல, குழந்தே, வைரம் தன்னைத்தானே பட்டை தீட்டிக் கொள்ள முடியாது, அடுத்தவன் தான் அதை செய்யணும் என்று தன் நாடக குழுவில் சேர்த்து வளர்த்தெடுக்கிறார். அப்பாவி என்ற நாடகத்தில் பல எதிர்ப்புகளுக்கிடையில் அப்பாவி என்ற கனமான பாத்திரத்தை ஏற்க வைத்து அந்த நாடகத்தின் கதாநாயகனாக வெளிக்கொணர்கிறார். ஒரு படத்தில் இரண்டு கதாநாயகர்களில் ஒருவர் என்ற வாய்ப்பு வருகிறது. சிவகுமார் ஏற்கிறார். படம் துவங்கிய போது இரண்டாம் நிலை கதாநாயகன் என்கிறார்கள். முறுக்கிக் கொண்டு வெளியேறாமல் வாய்ப்பை பயன்படுத்த நினைக்கிறார். படம் வளர்கிறது. எந்த ஷாட் வைத்தாலும் கதாநாயகன் முகம் தெரிய, சிவகுமாரின் முதுகு தெரிய படம் முழுக்க காட்சி எடுக்கப்படுகிறது. முக்கியமான ஒரு கட்டத்தில் நீண்ட வசனம் பேச வேண்டிய காட்சி. பக்கவாட்டில் நின்று பேசினால் முதுகு மட்டும் தெரியுமே என்று மாறி நின்று பேசுகிறார். ஒரு பழம் நடிகையின் பெயரை சொல்லி, என்ன மிஸ்டர், அந்த அம்மா மாதிரி எப்ப பார்த்தாலும் கேமராவுக்கு நீ மூஞ்சிய காட்டணும்னு நினைக்கிற என கேலி பேசுகிறார். முதுகை காட்டி வணங்கினால் அசிங்கமாக இருக்குமே என்று பக்கவாட்டில் வந்து வணங்குகிறார். என்ன மிஸ்டர், நாடகக்காரன் மாதிரி சைடுல வந்து கும்பிடுறீங்க, நேரா வந்து கும்பிடுங்க. இப்படி நாடக குழுவில் இருப்பதை கூட ஏளனத்திற்கு உரியதாக பார்க்கப்படுகிறது. படம் முழுக்க முகம் காட்ட விடாமல் முதுகையே காட்டும்படி செய்கிறார் அந்த ஹீரோ. இதுவும் ஒரு படிப்பினையாகிறது. மதன மாளிகை என்ற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிற வாய்ப்பு வருகிறது. காட்சிகள் பம்பாய் நகரத்தில் எடுக்கப்படுகின்றன. நடிகர் நடிகைகள் ஓபராய் ஹோட்டலில் தங்க வைக்கப்படுகின்றனர். செலவை குறைக்க வெளியிலிருந்து சாப்பாடு வரவழைக்கப்படுகிறது. இந்த ரகசியம் தெரிய வெளியேற்றப்படுகின்றனர். வேறொரு ஹோட்டலில் தங்கி நடிக்கிறார்கள். பணம் போட்டு படம் எடுப்பவருக்கு முழு உழைப்பை வழங்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதுவும் வண்ணப்படமாக எடுக்கிறார் என்று நெகிழ்ந்து கொடுக்கிறார். ஷூட்டிங் முடிந்து உழைத்து களைத்து வந்து நிம்மதியாக தூங்கலாம் என்று வந்தால் ஹோட்டலில் பின்புறம் மின்சார ரயில் பாதை. பதினைந்து மணி பதினாறு மணி நேரம் தலையை இரண்டாக பிளப்பது போல மின்சார ரயில் சக்கர ஒலி தாக்கும். இரவெல்லாம் தூங்க முடியாது. இப்படி முப்பது நாட்கள் தூங்க முடியாமல் தங்கி நடித்த அனுபவம் வந்து தாக்குகிறது. சிவகுமார் ஒரு இடத்தில் எழுதுகிறார், பல லட்சங்கள் செலவழித்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடுத்த படம் தோல்வி அடைந்தது. இதுபோல் சினிமா கலைஞர்கள் நெஞ்சில் எத்தனையோ ஈட்டி பாய்ந்து உதிர கசவை ஏற்படுத்துகிறது.
எப்போதோ தான் ஒரு பூமாலை வந்து அந்த ஈட்டி மீது விழுந்து எங்களுக்கு ஆறுதல் தருகிறது. அனுபவத்தின் கவித்துவமான வரிகள் இவை. மலைப்பாங்கான பகுதிகளில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி படக்காட்சிகள் எடுக்கப்படுகின்றன. வந்த இடத்தில் திரைப்படக்குழு இளைஞன் டீக்கடை பொண்ணுடன் தொடர்பு இருப்பதாக சண்டை எழ சமாதானத்திற்கு ஓடுகிறார்கள். பின்பு அங்கு படம் எடுக்க முடியாமல் ராசிபுரத்திற்கு பக்கத்தில் அத்தனூருக்கு தூக்கி கொண்டு கிளம்புகிறார்கள். வெயிலில் எங்கெங்கோ அலைந்து திரிந்து எடுத்த படம். முப்பத்தைந்து நாள் தாடியில் முகம் கருத்து, உதடுகள் காய்ந்து, பரட்டை தலை, கிழிந்த சட்டையோடு நின்றிருந்த கோலத்தை கண்ட ஒரு ரசிகர், சேலத்தில் முந்தா நாள் முதல் இரவு படம் பார்த்தேன். அந்த படத்துல இந்த ஆள் ரொம்ப அழகா இருந்தான். நேர்ல பார்த்தா தான் எவ்வளவு அவலட்சணமானவன்னு தெரியுது. எல்லாம் மேக்கப் மேன் சாமர்த்தியம். இவ்வளவு அசிங்கமானவனை எவ்வளவு அழகா காட்டுறானுங்க. இவனையே இப்படி அழகா காட்டுனா நம்மளை எவ்வளவு அழகா காட்டுவான் காதில் படும்படி சொல்கிறார். அவரது வசவு படம் வெற்றி பெறும் என்று ஒரு திடமான நம்பிக்கையை உருவாக்கியது என்கிறார். வால்பாறை பக்கம் ஒரு இயற்கை காட்சியை வரைந்து எடுத்து வர செல்கிறார். ஓவிய வேலையை முடிக்க நாலு மணி நேரம் ஆகிறது. பேருந்தை பிடிக்க நடந்து செல்ல வேண்டும். ஒரு மலசர் என்ற பழங்குடி பெண் முன்னால் செல்கிறார். வழித்துணை கிடைத்துவிட்டது என்று நினைக்கிறார். அவரும் இவரது உடை அலங்காரத்தையும் நிறத்தையும் பார்த்து அசலூரா என்று பேசிக்கொண்டே வருகிறார். ஊர் எல்லையை நெருங்கும் முன்பே, சாமி நான் வேகமா முன்னாடி போயிடுறேன், நீங்க ரொம்ப தூரம் போனப்புறம் வாங்க, எவனாவது தப்பா நினைப்பான் என்று சொல்லி வழித்தடம் வந்த பெண் விலகி செல்கிறாள். நம் வாழ்க்கையின் சிடுக்கை பற்றிய அவதானிப்பு இது. கற்பகம் படம் பிரபல்யமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தை அம்மாவிற்கு காட்ட வேண்டும் என்று சிவகுமார் விரும்புகிறார். அதற்கு முன் அம்மா பார்த்தது ஒரே ஒரு ஊமை படம் மட்டும்தான். சினிமா பார்ப்பது ஒரு நல்ல பழக்கம் இல்லை என்று அம்மாவின் எண்ணம். அது அசிங்கம் பிடித்த வேலை என்பார். அம்மாவின் இந்த முடிவை மாற்றவும் ஒரு நல்ல படத்தை காட்டவும் விரும்பி சம்மதிக்க வைக்கிறார். சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு போகிறார். தியேட்டர் கேட் சாத்தப்பட்டிருக்கிறது. கூட்டம் இல்லை. சைக்கிளை நிறுத்திவிட்டு அருகில் சென்று பார்க்கிறார். பாரத பிரதமர் நேருவின் மறைவை முன்னிட்டு தியேட்டர் இன்று விடுமுறை என்று எழுதி போட்டிருப்பதைக் கண்டு ஏமாற்றத்துடன் திரும்புகின்றனர். சிவகுமார் நேரு மறைவை பற்றி சொல்கிறார். எனக்கெல்லாம் சினிமா ஆசை வந்தா இப்படித்தான், நான் சொன்னேன் நீ கேட்கல என்ற அம்மாவின் கூற்றால் வருந்துகிறார். மறுபடியும் அந்த படத்தை காட்டியே ஆக வேண்டும் என்று அழைத்து செல்கிறார். கே ஆர் விஜயாவை மாடு முட்டி சாகடிக்கும் காட்சியில் போன மின்சாரம் வராமலேயே போகிறது. தாய் மீது சிவகுமாரின் அன்பு அளப்பரியது. அதை இந்த தொடரில் பல்வேறு இடங்களில் பல்வேறு குண ரூபங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறார். சிவகுமாருக்கு தெலுங்கு படத்தில் நடிக்கிற வாய்ப்பு வருகிறது. பல வெற்றி படங்களை இயக்கியவர் வாய்ப்பை தருகிறார். படப்பிடிப்பில் பளபளவென ஜொலிக்கும் ஆடைகள் அணிந்ததால் மிக இறுக்கமாக இருக்கிறது. நடிப்பதில் திரும்புவதில் சிரமம் இருக்கிறது.
இந்த காஸ்டியூம் இடுப்பில் பட்டன் கூட போட முடியவில்லை. எப்படியோ வயிற்றை எக்கி போடுகிறார். ஒரு உண்மை தெரிய வருகிறது. வேறு படத்தில் ஒரு தெலுங்கு ஹீரோ போட்ட ஆடைகள். படம் தோல்வி அடைந்ததால் இப்படி பழைய காஸ்டியூம்களை கொடுத்து நஷ்டத்தினை தேற்றுவார்கள் என்று தெரிய வருகிறது. ஒரு காட்சியில் குனிந்து பொருளை எடுக்கிறார். டர்ரென கிழிந்து விடுகிறது. தன் சொந்த ஆடைகளை கொண்டு வந்து நடிக்கிறார். சொந்த ஆடையில் நடித்து உதவிய சிவகுமார் நடிக்க கொடுத்த காஸ்டியூம்களை எடுத்து போய்விடுகிறார் என்ற அவதூறையும் சந்திக்க நேர்ந்தமையை குறிப்பிடுகிறார். மொட்டை மாடியில் அமர்ந்து படகு ஓட்டுவதைப் போல ஓட்டுங்கள். தண்ணீரில் படகு போகிற காட்சி எடுக்கிற கேலி கூத்து நடக்கிறது. பேசிய பணம் வரவில்லை. திருமண நாள் நெருங்குகிறது. பணத்திற்கு அலைகிறார். சாண்டோ சின்னப்ப தேவர் தந்து உதவுகிறார். திரும்பி அந்த பணத்தை தந்தபோது எனது அடுத்த படத்திற்கு இதை அட்வான்ஸாக வச்சுக்க என்று தருகிறார். உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜிக்கு மகனாக வீட்டு வேலைக்காரனாக நடிக்கும் பாத்திரம். படம் ஆரம்பித்த போது எம்ஜிஆரிடமிருந்து அழைப்பு வருகிறது. பாசம் படத்தில் அவருக்கு தம்பியாக நடிக்கும் பாக்கியம். ஏவிஎம் நிறுவனத்திடம் சொல்லி உறுதி பெற்று வருவதாக சொல்ல ஓடுகிறார். உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜியுடன் அறுபது காட்சிகளில் வருகிறீர்கள். சிவாஜிக்கு கால்ஷீட் பிரச்சனை வரும் என்று சொல்லவும் அதை சொல்ல எம்ஜிஆரிடம் ஓடுகிறார். எம்ஜிஆர், நானே ஏவிஎம்மிடம் சொல்கிறேன், சிவாஜி சார் கால்ஷீட் நாட்களில் நான் விட்டு தருகிறேன் என்கிறார். ஏவிஎம்மிடம் ஓடுகிறார். இறுதியில் ஒரு விஷயத்தை முழுமையாக முடிக்க பார்ப்பார். இங்கும் அங்கும் ஓடாதே என்று சொல்ல எம்ஜிஆரிடம் தன் வருத்தத்தை சொல்கிறார். பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கிறியே, சரி உன் இஷ்டம் என்று விட்டு விடுகிறார். இரண்டே நாட்களில் ஒரு இடி விழுகிறது. ஸ்டூடியோ தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். எம்ஜிஆரிடம் ஓடிப்போய் சொல்ல நினைக்கிறார். சிவகுமார் நடிக்க வாய்த்த பாத்திரத்தில் முத்துராமன் நடிப்பதாக செய்தி வந்திருப்பதை பார்க்கிறார். பதினெட்டு மாதங்கள் வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு கைவிட்டு போகிறது. பின்னாளில் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது அவரை காண செல்கிறார். மற்றவர்கள் அவரை பார்க்க வேண்டாம், பார்த்தால் உரையாட விரும்புவார், அது அவருக்கு சிரமத்தை தரும் என்கின்றனர். சரியென்று ஜன்னல் வழியாக பார்க்கிறார். அதை எம்ஜிஆர் பார்த்து விடுகிறார். உடனே உள்ளே வரும்படி அழைக்கிறார். காவல்காரன் படத்தில் எம்ஜிஆருடன் தம்பி வேடத்தில் நடிக்க சந்தர்ப்பம் வந்தபோது தன் தாயாரின் உழைப்பை வளர்த்த விதத்தை எம்ஜிஆருக்கு சிவகுமார் சொல்லியிருக்கிறார். தாயின் அன்பை குறித்து இருவரும் பேசியிருக்கிறார்கள். அதை நினைவில் வைத்து ஊருக்கு போயிருந்தியா, ஊர்ல அம்மா சௌக்கியமா இருக்காங்களா என்று அவர் தெளிவாக கேட்டதை நினைவு கூறுகிறார். முப்பத்து ஏழு கட்டுரைகளில் மூத்த கலைஞர்கள், தன்னுடன் நடித்த நடிகர்கள், அவர்களின் வெளிப்பாடுகள், அனுசரணைகள், ஒவ்வொருவரிடமும் வெளிப்பட்ட நடிப்பின் சிறப்புகள், உன்னத மனிதர்களாக வெளிப்பட்ட தருணங்கள் என எவ்வளவோ விடயங்களை இது ஒரு ராஜபாட்டை அல்ல என்ற நூலில் பகிர்ந்திருக்கிறார்.
திரைத்துறையில் ஓடி ஓடி தொட்ட மைல் கற்களும் பட்ட காயங்களும் எடுத்த சில முத்துக்களும் இந்நூலில் ஜீவ துடிப்புடன் இருக்கின்றன. ஒவ்வொரு அத்தியாயமும் புதிதான அனுபவத்தை தருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை இருபது ஆண்டுகள் ஒரு கலைஞன் தன்னை சினிமாவில் நிலைநிறுத்திக் கொள்ள ஓடிய ஓட்டங்கள், பட்ட துயரங்கள், எட்டிய கிளைகள், முறிந்து விழுந்த சரிவுகள், அவ்வப்போது வந்தடைந்த பாராட்டுக்கள், இழந்து போன வாய்ப்புகள், கிட்டியதை உண்மையுடன் ஏற்று செய்த காரியங்கள் என பல்வேறு சித்திரங்களின் வழி தன்னை இந்த நூலில் திறந்து வைக்கிறார். விடாப்பிடியாக இந்த துறையில் நின்று சில பெயர் சொல்லும் படங்களை தந்திருக்கிறார். வியாபார ரீதியாக சில வெற்றி படங்களை தந்திருக்கிறார். தொடர்ந்து முட்டி மோதி நாற்பது ஆண்டுகள் திரைத்துறையில் பணியாற்றியிருக்கிறார். சினிமாவில் நுழைந்து சில ஆண்டுகளிலேயே அவருக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிட்டது. உண்மையில் கொடைக்கானல் மேகத்திற்கும் சினிமா புகழுக்கும் வேறுபாடு இல்லை. நம்மை கேட்டுக்கொண்டு அது வருவதும் இல்லை, நம் அனுமதியை பெற்று போவதும் இல்லை. ஏதோ அதிர்ஷ்டக்காற்று இந்த குப்பையை கோபுரத்தில் ஏற்றிவிட்டிருக்கிறது. அடுத்து ஒரு துரதிர்ஷ்ட காற்று அடித்து மீண்டும் குப்பை மேட்டிற்கு தள்ளிவிடுகிறது. சிவகுமாரின் இந்த அனுபவ வாக்கு மூலத்தில் மண்ணில் உருண்டு விழுந்த எத்தனையோ கலைஞர்கள் நினைவிற்கு வருகிறார்கள். சிவகுமார் இந்த சினிமா புகழை யதார்த்தத்துடன் அணுகினார். வாய்ப்பை ஏற்றார். தரப்பட்டதை செய்தார். ஐயன் ஆட்டுவிக்கும் பம்பரம் நான், சாட்டை நீ. என்னால் செய்ய முடிந்ததை செய்கிறேன். ஏற்றத்தை கொடுத்தாலும் வீழ்ச்சியை கொடுத்தாலும் ஏற்கிறேன். உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி இந்த இரண்டை மட்டுமே கேட்கிறேன் என்று ஓரிடத்தில் வணங்குகிறார். சிவகுமார் என்ற சினிமா கலைஞரின் அத்தியாயம் வித்தியாசமானது. சிகரத்தில் ஏறி நின்று தனது கொடியை நீண்ட நாட்கள் பறக்க விடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பாதாளத்தில் விழுந்து தோற்று போகாமல் தன் முயற்சியை, வாய்ப்பை விடாமல் ஏற்றியிருக்கிறார். உச்சியையும் அடையாமல் அடியிலும் விழாமல் நடுக்கம்பத்தில் நின்று தனது கைகளை நீண்ட காலமாக கட்டியபடி இருக்கிறார். இலக்கியம், ஓவியம், மனித உறவு என்று தொய்வில்லாமல் இருக்கிறார். அந்த அர்ப்பணிப்புக்கு மிகப்பெரிய கொடையை காலம் அளித்திருக்கிறது. சூர்யா, கார்த்தி என்ற இரு கலைஞர்களின் மிகப்பெரிய வெற்றிகள் மூலம் தனது வெற்றியை நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறார். அதற்காகவே அவரது உழைப்பு தொடர்ந்து வந்திருக்கிறது. உண்மையில் சிவகுமார் சினிமா துறையில் விழுந்து விடவில்லை. மிக உயரத்திற்கு தன் இரு தோள்களின் வழி இரு மகன்களை உயர்த்தி காட்டிவிட்டார். தமிழ் சினிமாவில் வேறு எந்த நடிகரும் இவ்விதமான இடைப்பட்ட வாய்ப்புகளில் தனது சகல ஆற்றலையும் வெளிப்படுத்தியது இல்லை. தமிழ் சினிமாவில் தன் வலியை ஏற்று கசப்புகளை உண்டு செரித்து அழகான வெற்றிகளை தந்திருப்பவர் சிவகுமார். சிவகுமாரின் இது ராஜபாட்டை அல்ல நூல் ஒரு நாவலாக எழுதப்பட்டிருக்குமானால் சின்ன சின்ன வெற்றிகளினூடே காயங்களின் காவியமாக உருமாறி இருக்கும்.
வெற்றியும் சரிவுகளுமாக மாறி மாறி நிகழ்ந்த மாய ஆட்டத்தில் ஓயாமல் முயன்று ஏறிய பிடிவாதமும் சோர்வுறாத உழைப்பும் தெரிகிறது. எழுதப்படாது, சொல்லப்படாது விடப்பட்டிருக்கும் ஏமாற்றங்கள், மகிழ்ச்சி தருணங்கள், துயர மூச்சுகள் இந்த நூலெங்கும் வியாபித்து இருக்கின்றன. யாரையும் காயப்படுத்த வேண்டாம் என்ற கவனம், கண்ணியத்தை குறைத்து கொள்ள வேண்டாம் என்ற உணர்வு, இந்த அளவு சொன்னால் போதும் என்ற அவரது எண்ணம் உத்வேகத்தை நிதானப்படுத்தி இருக்கிறது. அவை சொல்லப்பட்டிருந்தால் இதைவிடச் சிறந்த காவியமாகவே மாறியிருக்கும். என்றாலும் தன் வாழ்வை தொட்டு எழுதப்பட்டிருக்கும் சிறந்த திரை உலக அனுபவ நூல் இது. திரையுலகில் ஒருவர் பல்வேறு தடைகளுக்கு பின் உயர்ந்த எல்லையை அடைந்திருக்கலாம். ஒரு எல்லைக்காப்பால் வாழ்வு தரும் அனுபவ வாய்ப்புகள் இல்லாமல் போகும். இதேபோல திரையுலகிலிருந்து ஒதுங்கிக் கொண்டவர்களுக்கும் சுய கட்டுப்பாடு இல்லாமல் வீழ்ந்தவர்களுக்கும் வித்தியாசமான அனுபவங்கள் வாய்க்காது. ரஜினி போல உச்சத்தில் இருப்பவரின் ஒரு படம் ஓடவில்லை என்றால் அவருக்கு பாதிப்பொன்றும் இல்லை. ஆரம்பத்திலிருந்தே சரிவு, நிமிர்வு, நிதானம் என்று தொடர்ந்து ஓடியவருக்கு நிகழ்ந்த அனுபவங்கள் வேறானவை. பெரிய சம்பாத்தியம் இராது, சொல்ல முடியாத வேதனைகளும் தத்தளிப்புகளும் நிறைந்தவை. சொன்னால் வேறு விதமாக வீழ்த்திவிடும் என்ற யதார்த்தம். இந்த ஆபத்தை உணர்ந்து ஓட்டத்திலே தற்காத்து கொண்டு ஓடியிருக்கிறார். முன்னேற துடித்தவனின் வாழ்வு அவ்விதம் ஆக்கியிருக்கிறது. சிவகுமார் என்றால் அதில் சிவகுமார் மட்டுமில்லை, ஒரு கிராமம் இருக்கிறது, நல்ல பிள்ளை என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது, உறவு இருக்கிறது. இந்த பாத்திரத்தை சிவகுமார் கடுமையான போட்டி உலகத்திலும் விடாது வென்றிருக்கிறார் என்பது என் எண்ணம். பலருக்கு இவரது வழித்தடம் ஒரு பாடம். நன்றி.